வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம I know YouTube channel subscribe and follow செய்க. இந்த தகவல் பிறருக்கு உதவும் உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். இந்திய கடற்படை நவல் டாக்யார்ட் ரெக்ரூட்மெண்ட் கப்பல் துறையில் அப்ரெண்டிஸ் வேலை 320 காலியிடங்கள், 10,560 ரூபாய் சம்பளம். வேலை பிரிவு மத்திய அரசு வேலை. வேலை அப்ரெண்டிஸ். வேலை இடம் இந்தியா முழுவதும். கடைசி தேதி ஜனவரி 2, 2026. சம்பளம் ரூபாய் 9,600 முதல் ரூபாய் 10,560 வரை உதவித்தொகை கிடைக்கும். தகுதி 10th standard SSC இதி. மேலும் தகவல் அறிய 9626212202 எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டும் தொடர்பு கொள்ளவும். வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இது.